இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதர்களுக்குமே ஏதாவது ஒரு கஷ்டம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். கஷ்டம் இல்லாத மனிதர்களை நீங்கள் பார்க்கவே முடியாது. ஆனால் பல மனிதர்கள் பார்த்தீங்கன்னா அந்த கஷ்டத்துலேருந்து எதிர்நீச்சல் போட்டு எப்படியாவது வெளியில் வந்துடுவாங்க. ஆனால் ஒரு சிலர் அந்த கஷ்டங்களை நினச்சி எப்போவுமே வருத்தப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. எப்போவுமே புலம்பிக்கிட்டே அந்த கஷ்டத்தை நினச்சி அவங்க வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருப்பாங்க. இப்படி எப்போவுமே புலம்பிக்கிட்டு இருக்கிற மனிதர்களுக்காக ஒரு சின்ன கதை ஒன்று பார்ப்போம். முன்னொரு காலத்தில் ஒரு ஊரில் ஒரு வியாபாரி ஒருத்தர் வாழ்ந்துக்கிட்டு வந்தார். அவர் எப்பவும் போல் அவருடைய வியாபாரம் பார்த்தீங்கன்னா ஜவுளிகள் எல்லாத்தையுமே எடுத்து கொண்டு போய் சைக்கிளில் எல்லா ஊர்களுக்குமே விற்றுட்டு வருவார். இது தினம் தினமும் அவர் பண்ணிக்கிட்டு இருக்கிறது தான். இந்த தொழில் நல்லா தான் போய்கிட்டு இருந்துச்சு. ஆனால் தொழில் நல்லா போனாலுமே அவருடைய வாழ்க்கையில் பல கஷ்டங்கள் இருந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. என்னென்னா அவர் வீட்டில் அவருக்கு ஒரு பையன் இருந்தான். அந்த பையன் சரி வர படிக்கிறதில்ல. இவன் படிக்காதனால இவனுடைய எதிர்காலம் எப்படி இருக்க போதோ அப்படிங்கிற எண்ணம் இந்த வியாபாரிக்கு எப்போவுமே இருந்துக்கிட்டே இருந்துச்சு. இப்போ என்னென்னா அதே சமயம் அந்த ஊரில் ஒரு பெரிய ஜவுளி கடை ஒன்று ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அந்த பெரிய ஜவுளி கடை வந்த உடனே மக்கள் எல்லாருமே அங்கே போயிட்டு தான் துணிகள் எடுக்க ஆரம்பித்தாங்க. இவர்கிட்ட துணிகள் வாங்குறது கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிருச்சு. இதனால் என்னென்னா இதுக்கு முன்னாடி அவருடைய வாழ்க்கையில் அந்த பர்சனல் லைஃப்பை மட்டும் நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தார். ஆனால் இப்போது அவருடைய அந்த தொழிலுமே கொஞ்சம் கொஞ்சமாக முடங்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியல. அவருடைய வாழ்க்கையில் எல்லாமே நிறைய கஷ்டங்களாக வந்துக்கிட்டே இருந்துச்சு. சரி, நம்ம கஷ்டங்களை சொல்கிறதுக்கு வேறு எங்கே தான் போக முடியும்? சரி, நம்ம கஷ்டங்களை சொல்கிறதுக்கு கோவிலுக்கு தான் போயாகணும் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு போயிட்டு அவருடைய கஷ்டங்களெல்லாம் சொல்லி வேண்டிக்கிட்டு இருக்காரு. அப்படி வேண்டிக்கிட்டு இருக்கும்போது அவருக்கு ஒரு எண்ணம் தோணுது. அது என்னென்னா, அவர் வேண்டிக்கிட்டு இருக்கிற அதே சமயங்களில் பல மனிதர்கள் அந்த கோவிலுக்கு வந்து அவரை போலவே வேண்டிக்கிட்டு இருக்காங்க. எல்லாரோட முகத்துலையும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு கஷ்டம் தெரிஞ்சுக்கிட்டே தான் இருக்குது. இவங்க எல்லாரையும் பார்த்துட்டு இவர் ஒரு முடிவுக்கு வராரு. அது என்னென்னா, இப்போ இவ்வளோ பேர் சேர்ந்து அவங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே கடவுள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இவ்வளோ பேரில் என்னுடைய பிரார்த்தனை, என்னுடைய கஷ்டங்கள் எல்லாமே கடவுளுக்கு சரியாக போய் சேருமா அப்படிங்கிறது ஒரு டவுட்டு தான். அதனால் பேசாமல் கடவுள்கிட்ட தனிமையில் பேசலாம். தனிமையில் இருக்கும்போது நம்மளுடைய கஷ்டங்களெல்லாம் சொல்லலாம். அந்த சமயம் கண்டிப்பாக கடவுள் வந்து நம்மளுடைய குறைகளை கேட்பார், நம்மளுக்கு நிவர்த்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வராரு. அவர் முடிவெடுத்த மாதிரியே அந்த கோவிலில் ஒரு ஓரமாக போயிட்டு ஒரு இடத்துல அப்படியே மறைஞ்சிக்கிறாரு. இப்போ கோவில் நடை சாத்துற நேரம் வந்துடுச்சு. எல்லா மக்களுமே வெளியில் போயிட்டாங்க. அந்த கோவிலோட நடையுமே சாத்தப்படுது. இவர் அந்த ஒரு மூலையில் ஒளிஞ்சிக்கிட்டு இருந்தார் பார்த்தீங்களா, அந்த இடத்துலயே அப்படியே அசதியில் அப்படியே தூங்கிட்டார். இப்போது நள்ளிரவு நேரம் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட 12 1 மணி ஆகுது.
அந்த சமயத்தில் அந்த கோவிலுக்குள்ளே யாரோ பேசுகிற மாதிரி ஒரு சத்தம் கேட்குது. இவர் கண் விழிச்சு பார்க்குறாரு. கோவிலுக்குள்ளே யாருமே இல்லை, இவர் மட்டும்தான் இருக்கார். ஆனால் அந்த பேச்சு சத்தம் மட்டும் கேட்டுக்கிட்டே இருக்குது. யார் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே லேசாக எட்டி பார்க்குறாரு. அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த கோவிலில் படிக்கட்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த படிக்கட்டுக்கு போடப்பட்ட கல்லும் அந்த தூண் செஞ்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த தூண் அந்த கல்லும் சேர்ந்து பேசிக்கிட்டு இருக்குதுங்க. அவங்க என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, அந்த படிக்கட்டு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த கல் வந்து இந்த தூண் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கல்லுக்கிட்ட என்னப்பா நம்முடைய வாழ்க்கை இப்படி போய்கிட்டு இருக்கு, இப்போ நீ நான் எல்லாருமே ஒரே இடத்துல தான் பாறைகளாக இருந்தோம். அந்த சமயத்தில் இந்த கொத்தனார் இந்த சிலை செய்கிறவங்க எல்லாருமே அங்கே வந்தாங்க. ஒவ்வொருத்தரும் வந்து இந்த பாறைகளை தட்டி பார்த்துட்டு, இந்த பாறையை நீங்கள் வந்து படிக்கட்டுக்கு பயன்படுத்திங்க, இந்த பாறையை நீங்கள் தூணுக்கு பயன்படுத்திங்க, அதே போல் இந்த பாறையை நீங்கள் வந்து சிலை வடிக்கிறதுக்கு பயன்படுத்திங்க அப்படின்னு சொல்லி வெவ்வேறு விதமாக பிரிச்சுட்டாங்க. இப்போ இதனால் என்னாச்சுன்னா, என்னை வந்து படிக்கட்டில் போட்டாங்க. தினம் தினம் பலாயிரக்கணக்கான பேர் என் மேலே ஏறி மெரிச்சிக்கிட்டே போகிறாங்க. அவங்க மெரிக்கிறதுனால எனக்கு வலி தாங்கவே முடியலை. தினம் தினம் என்னோடய கஷ்டம் வந்து அதிகரிச்சுக்கிட்டே போகுது. என்ன வாழ்க்கை இது அப்படின்னு சொல்லிட்டு அந்த படிக்கட்டுக்கல் வந்து புலம்பிக்கிட்டே இருக்குது. இது எல்லாத்தையுமே கேட்டுக்கிட்டு இருந்த அந்த தூண் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தூணில் இருக்கிற கல் என்ன சொல்லுதுன்னா, அதை நீ வேறப்பா, உனக்காவது நீ கீழே வந்து சமமாக படுத்துக்கிட்டு இருக்க, அது மேலே மக்கள் ஏறி போய்கிட்டு இருக்காங்க, அவங்க கால் வைக்காத அந்த சமயம்லாம் உனக்கு ஃப்ரீயாக தான் இருப்ப. ஆனால் எனக்கு பார்த்தியா, நான் வந்து 24 மணி நேரமும் நின்றுக்கிட்டே தான் இருக்கணும். அதுபோல் 24 மணி நேரமும் இந்த கோவிலோட அந்த வெயிட் எல்லாமே என் மேலே தான் இருக்குது. அவ்வளோ வெயிட்டையுமே நான் தாங்கிட்டு இங்கே நின்றுக்கிட்டு தான் இருக்கிறேன். என்னுடைய வாழ்க்கை தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குப்பா, உன்னோட கஷ்டத்தோட என்னுடைய கஷ்டம் ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தூண் சொல்லிக்கிட்டு இருக்கு. அந்த தூண் சொல்லிக்கிட்டு இருக்க அதே சமயத்தில் இந்த படிக்கட்டு என்ன சொல்லுதுன்னா, இப்போ நம்ம ரெண்டு பேரோட வாழ்க்கையுமே கஷ்டமாக தான்ப்பா இருக்குது. ஆனால் இன்னொரு கல் ஒன்று இருந்துச்சு பார்த்தியா, அந்த கல்லை அவங்க வந்து சிலை வடிக்க பயன்படுத்தினாங்க. அநேகமாக அந்த சிலை இருக்குது பார்த்தியா, அந்த கல் தான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த சிலைக்கு வந்து தினமும் பலவிதமான அபிஷேகங்கள் நடக்குது, பலவிதமான பூஜைகள் நடக்குது, பூக்கள்லாம் போட்டு அதை ஆராதிக்கிறாங்க. அந்த சிலை வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த படிக்கட்டு சொல்லிக்கிட்டு இருக்கு. இப்படி இந்த படிக்கட்டும் இந்த தூணும் பேசிக்கிட்டு இருக்க அதே சமயத்தில் யாரோ அழுகிற மாதிரி சத்தம் கேட்குது. யார் அழுகுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த படிக்கட்டும் தூணும் திரும்பி பார்க்குதுங்க. அவங்க பார்க்குற அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த சிலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த கடவுளோட சிலை, அந்த சிலை வடிக்கப்பட்ட அந்த கல் வந்து அழுதுகிட்டு இருக்கு. இப்போ இந்த தூணுக்கும் இந்த படிக்கட்டுக்கும் ஒரே ஆச்சரியம். என்னப்பா எங்களோட வாழ்க்கை தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நாங்கள் வந்து எங்களுடைய கஷ்டங்களை சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்கோம், உனக்கு என்ன குறை, நீ வந்து ரொம்ப நல்லா தானே இருக்கிற, தினம் தினம் உனக்கு பலவிதமான அபிஷேகங்கள் நடக்குது, பலவிதமான பூக்கள்லாம் போட்டு உன்னை ஆராதிக்கிறாங்க, எல்லாருமே உன்னை கடவுளாக பார்க்குறாங்கப்பா, உனக்கு என்ன குறை சொல்லு, ஏன் இப்படி அழுதுகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் அந்த சிலைக்கிட்ட கேட்குறாங்க. இப்போ அந்த சிலை என்ன சொல்லுதுன்னா, அட நீங்கள் வேறப்பா, உங்களையாவது ஒரு தூணை வடிச்சிட்டாங்க, அதே மாதிரி படிக்கட்டாக போட்டுட்டாங்க, உங்கள் மேலே வந்து மக்கள் ஏறுறாங்க, அதுதான் வந்து உங்களுக்கு வந்து இப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்குது. உனக்கு வந்து அதிகப்படியான வெயிட்டு சுமந்துக்கிட்டு இருக்கு, அதுதான் உனக்கு கஷ்டமாக இருக்குது. ஆனால் எனக்கு அப்படி இல்லைப்பா. தினம் தினம் பலாயிரக்கணக்கான பேர் என்னை வந்து பார்க்குறாங்க. அவங்க வந்து அவங்க கையில் எடுத்துகிட்டு வர பொருட்களை வச்சு எனக்கு வந்து பூஜை பண்ணுறாங்க. இது எல்லாத்தையும் பண்ணிவிட்டு கடைசியாக அவங்களுடைய குறைகள்லாம் சொல்கிறாங்க பாரு. அந்த சமயத்தில் நான் என்ன தான் கல்லாக இருந்தால் கூட அவங்க குறைகளை கேட்டு கேட்டு எனக்கே அழுக வந்துடுது. ஒவ்வொருத்தரும் பல விதமான குறைகளை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எல்லா குறைகளுமே கேட்டுக்கிட்டே இருக்கேனா, அதனால் எனக்கு என்ன அறியாமலே இந்த அழுகை வந்துடுது. இந்த சோகம் வந்து எனக்கு எப்போவுமே தாக்கிக்கிட்டே இருக்குது. இதுலேருந்து எப்படி நான் வெளியே வர போகிறேனே தெரியல. கண்டிப்பாக இந்த சிலையை வந்து அவங்க வெளியே அப்புறப்படுத்த போகிறது கிடையாது. என்னுடைய வாழ்க்கை ஃபுல்லாக மற்றவங்களுடைய கஷ்டங்களை கேட்டுக்கிட்டே போயிடும் போல். அதனால தான்ப்பா நான் அழுதுகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த சிலை சொல்லிக்கிட்டு இருக்கு. இப்போ இது எல்லாத்தையுமே இந்த வியாபாரி கேட்டுக்கிட்டே இருக்கார். கேட்டு முடிச்சதுக்கப்புறமா ஒரு முடிவுக்கு வந்துட்டார். அது என்னென்னா, யார் எந்த இடத்துல இருந்தாலும் அவங்களுக்கும் ஒரு சில கஷ்டங்கள் இருக்க தான் செய்யும், ஒரு சில துன்பங்கள் இருக்க தான் செய்யும். எல்லா மனிதர்களுமே 100% மகிழ்ச்சியாக இருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. அது சின்ன சின்ன கஷ்டங்களாகட்டும், இல்லை பெரிய பெரிய கஷ்டங்களாகட்டும், அந்த கஷ்டங்களை மீறி நாம் தான் வந்து அதிலேருந்து வெளியில் வரணும். அந்த எதிர்நீச்சல் போட பழகிட்டோம்னா கண்டிப்பாக எல்லா கஷ்டங்களுமே ரொம்ப சுலபமாக தாண்டி வந்துடலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டார். அதுக்கப்புறமா காலையில் கோவில் திறக்கிறாங்க. அவர் எல்லாரு கூடயும் சேர்ந்து வெளியில் போயிடுறாரு. வெளியில் போயிட்டு அதுக்கப்புறமா வேறு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு புதுமையாக அவருடைய தொழிலில் பல விதமான புதுமைகளை புகுத்துறாரு. அவங்க பையனையுமே கூப்பிட்டு உட்கார வச்சு நல்லபடியாக பேசி அவனையும் படிக்க வைக்கிறாரு. இதனால் அவருடைய வாழ்க்கை ரொம்ப அமைதியாக ரொம்ப மகிழ்ச்சியாக போய்கிட்டு இருக்கு. இப்போ இந்த கதையில் வந்தது போல தாங்க நம்ம வாழ்க்கையிலையும் ஒரு சில கஷ்டங்கள் இருக்க தான் செய்யும், ஒரு சில இடையூறுகள் இருக்க தான் செய்யும். ஆனால் அதை மட்டும் நம்ம நினச்சிக்கிட்டு நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்க முடியாதுங்க. எல்லா கஷ்டங்களையுமே தாண்டி எதிர்நீச்சல் போட்டு வாழ பழகணும். அப்போ தான் உங்கள் வாழ்க்கை எப்போவுமே சுமூகமாக மகிழ்ச்சியாக இருக்கும். இது கரேஜ் டு ஆக்ட் மோட்டிவேஷன் கதைகள்.